தெரியுதோன்னு கேட்டோம் சொல்லுங்க பாப்போம்.
ஆ
தலைமுடி.
ஆமா, தலைமுடி வெட்ட காட்டுங்க இங்க.
காடு தலைமுடி காட்டுறதுக்கா அதனால அரே
என்னடா அப்பா கூப்பிடுறாரு உங்களை? உங்களை
வை.
பை. சரி, இது வதக்கி கொண்டு வந்துட்டோம். நாங்கள் கரெக்டாக போடுவோம்.
தெரிஞ்ச
ம் சரி, அப்பா லவ்ன்றதுக்கு முதல் காரணம் என்ன? அதை மட்டும் சொல். ஹாய் கயோ சரவருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
மினிஸ் ஓ
தெரிய நான்
ஓ ஓகே, அப்படி ஏன்னு தெரியுதோன்னு கேட்டோம் சொல்லுங்க பாப்போம்.
ஆ
தலைமுடி.
ஆமா, தலைமுடி வெட்ட காட்டுங்க இங்க.
காடு தலைமுடி காட்டுறதுக்கா? ஆ அதான் நான் பார்த்தேன்.
ஓகே, பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடம் லீவ் தானே. அப்போ நான் பிசா கோவால ஐயா மேற்கிற நம்ம.
நான் அம்மா. ம் சரி சரி, நீங்கள் சொல்லுங்க கௌதம்.
சரி, நீங்கள் சொல்லுங்க.
நான் கவுத்.
ம்
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வேணும் சொல்லுங்க என்ன வீடியோண்டு. தலைமுடியை காட்டி காட்டி, தலையை காட்டி காட்டி.
இடியப்ப கொத்து.
இடியப்ப ம்
ஓகே, இடியப்ப வந்து செய்ய போகிறோம். ஓகே, அதுக்கு வந்து தேவையான பொருட்கள்லாம் அம்மா எடுத்து வச்சுக்கிறா. ஓகே, நிறைய நாளை பிறகு வந்து அப்பா வந்து கேட்டவர் இடியப்ப கொத்து செய்தாங்க உண்டு.
இடியப்ப
என்னென்ன அப்பா கூப்பிட்றாரு உங்களை?
அதனால அரே
உங்களை
வை.
பை.
ஓகே, அப்போ ஒரு இடியப்ப கொத்து வந்து செய்வோம் பண்ணிட்டு வீடியோவுக்கு வந்து நிற்கிறோம்.
பை.
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்து
சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்துட்டா
நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போமே நம்ம. ம் ரெண்டு முட்டை என்ன
ரெண்டு
ரெண்டு முட்டை,
வேணும்?
ரெண்டு முட்டை,
ம்
லீஸ்ட்டு,
லீஸ்ட்,
ம்
வெங்காயம்,
வெங்காயம், கருவ வெங்காயம், மிளகா,
ம்
ம் கேரட் உள்ளி இடித்து
கேரட்,
ஆ
வச்சிருக்கிறேன்.
உள்ளி,
ஆ
ம் இதை பார்த்தீங்கன்னா
உள்ளியில் பூண்டு,
பூண்டு. ஆ
இடியப்பம் நாங்கள் அடுப்பிலே அவிச்சு போட்டோம்.
நாங்கள் நாங்கள் காட்டையில் முதல்ல நாங்கள் காட்டி வந்தோம் இடியப்பம்.
ம் நாங்கள் முதல்ல இடியப்பம் காட்டினானே
எண்ணெய், என்ன
ஓ, மிளகு.
மிளகுத்தூள்.
மிளகுத்தூள்.
மிளகுத்தூள், மஞ்சள், உப்பு,
ம்
ஓகே, இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள்.
நெருப்பல்.
ஆ, நெருப்பட்டி.
நெருப்பட்டியா
மிளகு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுப்பை மூட்டுவோமே.
நாங்கள் அடுப்பை மூட்டு
நான் இதில் ஜோக் அடிக்கிறேன். ஆட்டு ஜோக் நல்லா இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு ஜோக்கெல்லாம் அடிக்க தெரியா?
சரியா? நீங்கள் படியா காட்டுறாங்க தலைமுடி வட்டேன்.
காட்டுங்க அப்படியே தலைமுடியா
ரைட்.
அம்மா சொன்னும் அப்ப என் விளையாட
இல்லையாக்கு தலை தலையில இது இல்லையேடா.
ஆ பரவாயில்ல பெரியம்மா.
கதைக்கிற கணக்கே வைக்கிறேன்.
ஜோக்குன்னு இல்லை சொன்னாங்க, அதை தான் நான் அடிக்கிறேன். சரியோ? சரி, ஓகே, அடுப்பு நாங்கள் மூட்டிட்டு வேற பார்ப்போம் நம்ம. ஓகே, பார்த்தீங்கன்னா
அங்கே எடுங்க போகணும் விற்க வரும்.
எதை ஏனுங்க? ஆ, வைக்கப்படாது. நீங்கள் இதை போடுங்க, ரெண்டே விடுங்க.
சரி, நாங்கள் இப்போ என்ன விடுவோமா?
ம்
ம்
சரி, என்னடா
எப்பத்தி அங்கிளாஸ் தெரியுமோ?
ம் சரி, நாங்கள்
ஏண்டா?
ஆனா பெரியம்மா இப்போ அப்படி போய் பாவிக்கிறா.
இப்போ வெங்க வெங்காயம் பச்சை மிளகா போடுவோம்.
ம் சரியா, புறா காய்க்க சொல்லுவோம்.
நாளைக்காக
சரியா?
அது பேசாம இருக்கிறேன்.
ம்
பச்சை மிளகா வெங்காயம் நல்லா வதங்கக்கூடாது.
ஏன் மீன் பச்சை மிளகாய் வெங்காயம் வேலைக்கு போடுறது முதற்கட்டு.
பெரியம்மாக்கு தாங்க
அது இது
அது
ம்
சொல்லுங்க.
எண்ணெயில பொரிய கணக்கு.
சரி,
அது ரொம்ப தானே.
நல்லா வதக்குறேன். இடியப்ப பொரிச்செடுக்கிறதில் நாங்கள் இப்போ லீஸ்டையும் கேரட்டையும் போடுவோம்.
ஓகே போடுங்கோ.
பாருங்க,
நான் எப்ப முட்டை அடிச்சு ஊத்துறேன்.
ஆமாம், லீஸ் கொஞ்சம் வதங்கணும் நல்லா.
அதுதான்
என்ன எனக்கு அந்த அதுண்ட ப பச்சை மனம் பிடிக்காது எனக்கு.
எனக்கு பிடிக்காது.
ம் கொஞ்சம் வதங்கி கொண்டு வேற இதை போடுங்க
எனக்கு உண்மையும் இந்த பச்சை மண்ணாம் பிடிக்கும்.
ம்
கேரட்டை.
அது வதங்கிடும் இருக்குல்லையே.
ம் சரி வீடு ரெண்டே ஒரு பாட்டுன்னு பாடுங்க.
நாளை பார்க்க
பார்த்தீங்களா வாசியன்?
கொண்டு இதை கிடப்போம். நான் ஒடியப்பத்தை சின்ன சின்ன பிச்சை எடுப்போம்.
அதானே.
ம் சரி அம்மா, நீங்கள் இடியப்பத்தை சின்ன
நான் கை
இறங்கும்
சின்ன பிய்யுங்கோ. அம்மா கை கலை நீங்கள்.
சரி கையெழுதிங்களே.
உப்புக்க போகிறோங்க. இப்போ வீட்டில் வெயிலாக இருக்கும், அடிச்சு தான் கலப்பேன். இதை பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதை தான் பிக்கணும்.
சரியா, அப்படியா பிய்யுங்கோ. ம்
இப்படி இப்படி போ பிச்சு பிச்சு போட்டது அடுத்த நாள் முடிஞ்சிடும்.
ம்
ம்
வேற வீடு எடுக்க சரி. இப்போ ரெண்டு அடியே வந்த பெரியம்மா பெரியம்மா இப்படி நான் நேரம் சொல்லும் பெரியம்மா.
ஏ இப்போ எதுக்கு இப்போ இப்போ இது வதங்கினா தான் நாங்கள் போடலாம்.
ஏன் நேரம் சொல்லு, எங்கே போகிற?
அவன் கடைக்கு போறான்.
எங்கே போகிறோம்? சரியா இங்கே போக போகிறாள்.
ம்
எங்க
ம்
ஜாக்கா
பெரியம்மா
முழிட்டிய தலைமுடி வட்டிட்டு. ஆ என்னென்னு சொல்லி பட்டினி தலைமுடி கடையில்?
இதுக்குள்ள அடிச்சு இதுக்குள்ள அடிச்சு கோடெல்லாம் அடிச்சு
ம்
ம்
பள்ளிக்கு வந்தா நாங்க சுண்டி வாயில போவோம்.
இதுக்குள்ள எல்லாம் அடிச்சு பள்ளிக்கூடம் ஐப்ரோலாம் அடிச்சு நம்ம
சுண்ட போயின வாயில வாயெல்லாம் சுண்டுவினி.
பள்ளிக்கூடமா போய் லீவு
இதுதான்
துவங்கும் இல்லை.
லீவ் விட்டுட்டு தானே.
ஓ
என்னை பற்றி நம்ம பேசுவா. அம்மா என்ன அப்படியே ரெஸ்பெக்டா வழக்கம் என்னம்மா
சரி. ம்
சரி ஏன் சரி அப்புறம் இதெல்லாம் கவனம் பட்ட போகிறானா?
படிக்கிற பிள்ளைகள்னா படிக்கிற பிள்ளைகள் மாரி இருக்கும். ம் சரி, இது வதங்கி கொண்டு வந்துட்டு நாங்கள் கரெக்டாக போடுறோம்.
ம்
கரெக்டாக உப்பு எடுங்க. உப்பு அவசியம் உப்பு எடுங்கோ.
இப்போ மடுங்க. ம் நான் பிச்சு போடுறேன்.
நல்ல வடிவாக இருக்குது தெரியுமா இதில் இருந்து பார்க்கம்மா வீடியோக்கு.
எல்லாத்தையும் போடுறேன்,
பார்த்தீங்களா? போடுங்க போடுங்க.
பௌ
இது விளையாட்டு இல்லை.
எல்லாத்தையும் போடுறேன்.
இங்கே எவ்வளோ போட போகிற இங்கே?
இது விளையாட்டு இல்லை தெரியுமே, இது விளையாட்டுல கபடி.
ம்
ம்
ம் சரி ஓகே.
இதே நாங்கள் ஒருக்கா மூடுவோம்.
ம் சரி வினேஷ், நீ கைகாலி நீ
நான் என்ன நீ என்ன தெரியுமே.
சரியா? கௌசி என்ன நண்டே காய்க்க மாட்டீங்களா?
வேல் செஞ்சோடி ஒரு இடிப்பு தான் வருது.
வினேஷ் நண்டா காய்க்க மாட்டீங்களா? என்னத்துக்காண்டி?
சரி, நாங்கள் முட்டை முட்டை அடிப்போம்.
சரி சின்ன சின்ன நாங்கள்
என்ன இதை
ம்
ஓ இல்லை முட்டி அதுக்குள்ளே போடுவோம், அடிச்சு அதுக்குள்ளேயே போடுவோம்.
பிச்சுட்டு முட்டையை அடிப்போம். எதுக்குள்ள
பிறகு
ஓ
இல்லை இதில்
போடுமா?
மேடம் அப்படி அப்பதான் நான் வாசமாக இருக்கும்.
இதில் நல்லா அடித்தா தான் நல்ல இதாக வரும்.
சின்ன சின்ன அடுத்தாச்சா?
ம்
ம்
அம்மா இடியப்பத்துக்கு கறி விட்டு செய்யக்கூடாது.
பார்த்தீங்களா?
சரி அப்படி செய்யக்கூடாது. சரி அடிய பாருங்க முட்டை.
எடுங்க.
ஓ
ம்
சரி ஓகே. நல்ல முட்டை என்னம்மா?
ஓ
ஓ நல்ல முட்டை.
இது வாத்து முட்டை.
இது வாத்து முட்டை.
வாத்து முட்டை வாத்து முட்டை பெரியம்மா.
ம்
ஆ
பாத்து முட்டை.
வாத்து முட்டை வாத்து முட்டை.
ஓ கோழி முட்டை உனக்கு மினக்கெட்டு சில வலிச்சோன்னா கோழி முட்டையில வேண்டி தரேன்.
மீன்ஸ் அதில் உப்பு எடுங்க.
வாத்து கோட்டாடி கடத்துங்க.
ம்
சரி பக்கத்து வீட்டு வாத்து முட்டை.
எனக்கு போடக்கூடாது. நாங்கள் இதுக்கு மேலே உப்பு போட்டோம். நாங்கள்
சரி நாங்கள் அப்படியே அடி அடிச்சோட பார்ப்போமா. பார்த்தீங்கன்னா நாங்கள் கடைசியாக வந்து உள்ளியை கொஞ்சம் சேர்ப்போமா.
சட்டிராங்க ஊற்று போடக்கூடாது.
ம்
உண்மையில உள்ளி இஞ்சி போட்டது நல்ல வாசமாக ஒரு வா வித்தியாசமான ஒரு வாசம் வருமே.
உள்ளி போட்ட உடனே நல்ல வாசமாக இருக்குண்ணே.
அதான் போயிட்டு.
ம்
இதுக்கு கடுகுகள் பெருஞ்சீரங்கள் போடுறையில்
ம் இப்போ எப்போ முட்டை அடிச்சாச்சுங்க பாருங்க.
சரியா. ஆ
எங்களோட நாட்டு முட்டை.
ஊர் முட்டியா?
நாட்டு முட்டை
அடே அப்படியே
நாங்கள் மூடி போட்டு
கௌசியா என்ன செய்வோம்?
முட்டை விடுவோம்.
ம் சரி ஓகே. திறந்து பார்ப்போம் அம்மா.
பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா எல்லாம் கருவி கொண்டு வந்துட்டு
ரைட்.
கருவி போடுது.
கருவேல இடியப்பம் கொத்துனால டேஸ்டா.
சரி கரு.
நாங்கள் இதை ஒரு சைட்டாக வைப்போமா?
சரி நாங்கள் முட்டையை அடிச்சு ஊற்றுங்கோ.
முட்டை வச்சு ஊற்று.
பாருங்க.
ரெண்டு முட்டை நீ
அந்த வயிற்றுக்கான போகுது.
ஏ
கருவிடும். எனக்கு பிடிக்காது இதே போல.
என்ன
இங்கே இருங்க எப்படி இருக்கு நீங்கள் நல்லா முறை முரண்டு வேற வேணுமா?
கொஞ்சம் இங்கே நல்ல வடிவ வரணும். பிரெட்டாங்க இப்போ உப்பை ஒன்று சேர்க்கக்கூடாது.
சரி, நானும் பார்த்தேன் முழுக்க.
சரி வாங்க வந்து பாருங்க.
என்னன்னா
என்ன தெரியுமா முட்டை பறிக்கிறீங்களா பிளட்டிலே
ம்
அது பிறகு தான் பிரெட்.
அந்த வாசம் தான் தெரியுமா?
ம் வாசம் உள்ளி போட்டால் தான் வாசம்.
நான் வாசமாக இருக்கிறேன். உள்ளி விட்டா அப்புறம் தான் போட்டால் அப்புறம் தான் நல்லா இருக்கு.
கைனா குடிச்ச மிளக்கிறனே இது
ஒன்றும் இல்லை.
இது என்னண்டா
என்ன
அவரை
அவரை இங்கே வாங்க, தட்டு போட்டால் விழுந்துருவோம்.
அவரைக்காய்
நல்ல உறவு தெரியுமா?
ம் போங்க போங்க, நீங்கள் வேண்டாம்.
பிரட்டுக்கோ, சரி பிரட்டுக்கோ. சரி ஆள் மு இதாக இருக்க விட்டுருக்காங்க, அது பிரட்டுக்கோ.
பிளட்டி
அப்போ தான் இடியப்பத்தோட சேரும். இல்லாட்டி இதோட சேர்ந்தா அப்படி தண்ணி தன்மையாகவே
ம்
பிளட்டி
இருக்கும்.
என்ன
ம்
உங்களுக்கு குடிக்கிறாங்க
சமைக்க சமைக்க பாருங்க,
சரியா.
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி
சரி எல்லாம் சேர்ப்போமா?
ம் ம்
பார்த்தீங்களா? இதை இப்படி சேர்த்தபடியா அப்புறம் பொறுமையாக எடுத்து காட்டுது.
தெரியுமா? காணுமா இந்த இவ்வளோ அடியப்பத்துக்குள்ள சட்டி?
ஓ
சரி நான் அவ்வளோ அடியப்பம் போடுங்க அம்மா.
ம்
இடியப்பம் போல
நான் கொஞ்சமாக தான் எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம அடியப்பம்.
கொஞ்சமாக தான் நாங்கள் எடுத்து நாங்கள் வீடியோ
ம்
ம்
கைந்தனா
மினிஸ்டர் சாப்பிட மாட்டான் என்ன?
ஏன் வீரமே அது
கைந்தனா பிடிச்ச ஃபேவரட் ஃபுட்
சாப்பிட மாட்டியே?
வெள்ளிக்கிழமை சாப்பிடக்கூடாது.
நான் பொறுமை பாருன்னா இப்போ ஒன்று போட மறந்துட்டேன்.
சரி. ம் என்னது?
மஞ்சள் தூள் மஞ்சள் தூள்
மஞ்சத்தூள் மிளகுத்தூள்
மஞ்சள் தூள், மிளகு.
அதான் மஞ்சள் கலர்ல என்ன மாதிரி என்ன
சரியா.
இது பாருங்க, கொஞ்சம் போடுவோம், நல்ல வாசனை இருக்கும்.
ம்
வச்சுக்கிறதுக்கு
கௌசியா நீங்கள் என்ன எடுத்து சாப்பிட்றீங்க? சரி எடுத்து சாப்பிடுங்க, சாப்பிட்டு காட்டுங்க, எடுத்து சாப்பிடுங்க.
மஞ்சத்தூளும் போடுவோமா?
ம் ம் பவுன் சங்கிலியை போட்டிருக்கீங்க பாப்போம்.
தப்பு.
சரி இதை தான் இடியப்பம்
பெரிய பார்த்தா.
அப்படியே போடுங்க பெரியம்மா.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் தான் சேரும்.
ம்
ம்
ஏன்னா பெரியம்மா கொஞ்சம் ஏன்னா பெரியம்மா கொஞ்சம் கொஞ்சமா போடுறான் சட்டி விழுந்தா அப்படி
ஒருமிக்க போட்டால் பிடிக்கல.
ம் அது சரி.
இது கொஞ்சம்
உங்க தலைமுறை அந்த நுள்ளி போட்டு.
கூடிட்டு. ம் சரி, நான் எல்லாத்தையும் பிரட்டிட்டு பார்ப்போமா. இறக்குவோமே நம்மா. இங்கே பாருங்க, அப்படி வந்துட்டு இருந்து.
அப்படி
மஞ்சள் கலர்
ம்
என்ன
சரி இறக்கும்.
பார்த்தீங்களா இப்படி நல்லா இருக்கு.
ம் ம் உண்மையாவோ?
சாப்பிட்டு பார்த்தா தான் உண்மை தெரியும். ம்
சரி ஓகே, வாழையில போடுங்க.
எங்களோட எங்களோட இடியப்ப கொத்து ரெடி ஆயிட்டுது.
ம்
கனடால இருந்து வந்துருக்கோம் சாப்பிட்டு பார்க்க.
இதுலேருந்து அந்த சரமுடி வட்டினா வடியாவோ?
கனடால இருந்து.
ஆ சரி ஓகே.
வாழை ஓகே,
இங்கே
வாசமே இங்கே அடிக்குது.
இங்கே அடிக்குது என்ன?
ம்
ம் கலந்தன வெயில் தானே, நானும் கலவும் தானே காணும் தெரியுமா?
உண்மையிலையோ அப்படி சொல்லக்கூடாது.
ம் சரி, இடியப்ப கொத்து ரெடி ஆயிட்டுது.
சரி ஓகே, நாங்கள் சாப்பிடுவோமா?
சரி சரி சாப்பிடுவாங்க.
ம்
ஓகே, பார்த்தீங்கன்னா அம்மா செய்த என்ன கொத்து இங்கே கொண்டாங்க, கிட்ட கொண்டாங்க.
இடியப்ப கொத்து ரெடி ஆயிட்டுது. இங்க பாருங்க எப்படி இருக்கணும். உண்மையான நல்லா சொத்தா நல்ல நல்லா
அப்படி இருக்குன்னு வேறுங்க,
சுட சுட ஆவி பறக்க.
இருக்குது.
வேற லெவலில் இருக்கு. ஆவி பறக்குது நான் பிடிக்க
ம்
ம்
பிடிக்க.
இது டீயோட சாப்பிடணும்.
ம் உண்மையாவோ?
சும்மா கறியை வெட்டி சாப்பிடாம டீயோட சாப்பிட இன்னும் நல்ல டேஸ்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
இங்க கையட்டுங்க.
சரி ஓகே, எப்படி வேணும்?
மினிசு சாப்பிட்டு பாருங்க.
நான் சாப்பிட்றதும் சாப்பிட்றேன்.
ம் கறிகள் விட்டு சாப்பிட்றத விட இது நல்லா இருக்குது.
ம்
இது சின்ன பிள்ளைகளும் நல்லா சாப்பிடுங்க இதுன்னு சொன்னா.
தான் ஸ்டைலாக வட்டி போட்டு, தான் ஸ்டைலாக வட்டி போட்டு சொல்கிறேன்.
வேர்க்கில்லை தான். ஆ
கனடாலேருந்து வந்தேன் நான்.
ம் வேற லெவலில் இருக்கா. நல்ல மிளகாத்தூள் எல்லாம் போட்டானே என்ன நல்ல வாசமாக இருக்கும்.
ம்
உண்மையிலே வேறு லெவலில் இருக்கு.
உள்ளி எல்லாம் போட்டது.
உள்ளி போட்டால் கொஞ்சம் பாசமாக இருக்குது.
எல்லாரும் சொல்லுங்க,
நல்லா இருக்கு.
இடியாப்ப கொத்து இடியாப்ப கொத்து நல்லா இருக்கு.
என்ன தவிர்த்து சாப்பிட்றீங்களா? எல்லாத்தையும் சேர்த்து தான் சாப்பிடணும். ம்
ம் வேற
எப்படி சாப்பிட்றாருங்க வேறு லெவலில் இருக்கான்.
ஒரு லெவலாக இருக்கு.
ம்
ஓகே, இது பார்த்தீங்கன்னா அம்மா வந்து அப்பாவுக்கு தானே செய்தவா என்னம்மா?
இது அவங்களோட அப்பா தான் கேட்டவர் செய்தவர்னு சொல்லி நாங்கள் அது வீடியோவும் இல்லை தானே.
சாப்பிட சாப்பிட ஆசையா இருக்கு.
பின்ன நாங்கள் சொன்னோம் வீடியோவை எடுத்து விடுவோம்னு சொல்லி.
சரி, அம்மா அம்மா ஒரு கேள்வி கேட்போம் சரியோ?
ம்
ம் சொல்லுங்க.
அம்மா நாங்கள் சொல்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும் சரியோ?
ம்
சொல்லுங்க அதிகமா.
சரி, அப்பா லவ்ன்றதுக்கு முதல் காரணம் என்ன? அதை மட்டும் சொல்லிட்டு நாங்கள் வீடியோ முடிச்சு விடுவோம். என்ன?
அம்மா பக்கமா இருக்கு.
அது அப்படி சொல்றேன்னா நான் அன்றைக்கு வந்து சொல்லியிருப்பேன் எல்லாத்தையும்.
சரி, ஒரு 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 கதை, ஒரு ஒரு விஷயம், ஒரு மணி ஒன்றை சொல்லுங்க, ஒரு விஷயத்தை ஆக்கள் பார்க்குறாங்க என்ன நினைக்கணும்?
ஆ பெரியம்மா, இப்போ இடியாப்பம் கொத்தும் பேக்க போகாது.
ம் அப்பா வாட்டி போ இந்த ஸ்டைலோ ரைனி மாதிரி இப்படி சும்மா கண்ணு.
அப்பாவை நம்ம அப்படி அப்படி ஸ்டைல் எல்லாம் பார்த்து நல்லா பண்ணையில உண்மையில அவர்கிட்ட கதை பேச்சு டாக்டரோட பழகுற பழக்கங்கள் எப்படி என்னென்ன பிடிக்குது.
அப்ப ம்
தண்ணி தான். ஐயோ
அதே மாதிரி எங்கட குடும்பத்துக்கு வந்து அவர் எப்படி இருப்பாருன்னு சொல்லி முதல்ல இருக்குங்க.
ம் அவனுக்கு விட கிடைச்சிட்டான்.
வேற
ம் சரி,
ஓகே, அம்மையில அம்மா லவ் பற்றி நாங்கள் ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து போடுவேண்ணா.
அதை என்ன பிடிச்சி அதே மாதிரி என்னையும் அவருக்கு பிடிச்சது.
சரியா நான் காணுமா? ஓகே, இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
பாய்.
சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரேன்.
பாய்.
ஆ எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரேன் நீங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்துக்கிட்டா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நிதானமாக வரும், நீட்டாக வரும்.
ம் நீட்டாக வரும். சரி ஓகே, பை ஆட்டிடுங்க எல்லாம்.
பாய்.